டேய், நீயும் உங்கள் அப்பாவும் ஆட்டோவில் போனீங்களே, எங்கே போனீங்க?
அரிசி கடைக்கு.
மடியா, அரிசி கடை, ரேஷன் கடை. டேய், மாடு போல வளர்ந்துருக்கிறியா, அரிசி கடைக்கும் ரேஷன் கடைக்கும் எதுவும் தெரியாது உனக்கு?
நான் படிச்சிருந்தா தெரியும்டா, நான் தான் படிக்கலையாடா.
இதுக்கு தானே படிக்கணும். ஏன்டா பெத்தவங்க படி படின்னு சொல்கிறாங்க? ஆ ஆ இ ஈ உன்னோடு தெரியல. மாடு மாடு. டேய், படிப்பு தானே முக்கியம். தயவுசெய்து படிங்கடா. அந்த படிப்பு ஒன்று தானே நம்மளை காப்பாற்றும். என் வீட்டுக்கு வா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லி கொடுக்குறேன். வா போலாம்.
சரி வாடா.
வாடா உக்காடுற. ஃபஸ்ட்டு படிக்கணும். ஏன்னா படிப்பு ஒண்டி தான் நம்மளை காப்பாற்றும், வேற எதுவும் காப்பாற்றாது. புரியுதா? நல்லா படிக்கணும். எனக்கும் படிக்க தெரியாது. எனக்கும் ஒரு அண்ணன் என்ன பண்ணாரு, தம்பி டேய் இந்த மாதிரி சுத்தக்கூடாது, அழகாக படிக்கணும்டா, அந்த படிப்பு பண்ணி நம்மளை காப்பாற்றண்டா அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு சொல்லி தரேன். நீ அதுக்கப்புறம் உன்னை நான் டியூஷனில் சேர்க்குறேன், ஓகேவா? நல்லா பார்த்துக்கோ. இது ஆ
ஆ
ஆ இ ஈ உ ஊ.
ஆ இ ஈ உ ஊ அ ஆ இ ஈ உ ஊ.
ஃபஸ்ட் இதை சொல்லுப்பா. சூப்பர் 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 சூப்பர். ஓகே, நீ இதை இதை மட்டும் நைட்டு போயிட்டு வீட்டில் வாடா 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 வாடா. என்னடா
மனப்பாடம் பண்ணிடா.
படியே, இரு இரு ஒரு நிமிஷம் படியே.
ஆ ஆ இ ஈ உ ஊ.
ஆ ம் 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 ஓகேடா. இப்போது உன்னை நான் டியூஷன் சேர்க்குறேன், படிக்கிறியா?
ஆ
உனக்கு படிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ, பேனா எல்லாத்தையும் நோட் புக்கு எல்லாம் வாங்கி தரேன். ஓகேவா? படிக்கிறியா?
ஆ படி.
நீ நல்லா படிக்கணும், ஓகேவா? சரி போ, நாளைக்கு வீட்டாண்ட வந்து உனக்கு எல்லா பொருளும் வாங்கி தரேன், ஓகேவா?